ஆதிசக்தியின் வடிவமாக கொண்ட மாரியம்மன் கோடை காலத்தில் கடும் வெப்பத்திலிருந்து உலக உயிர்களையெல்லாம் காப்பதற்காக மாரி என்னும் மழையை பொழியச் செய்து பொன்னான பூமியை குளிர வைக்கிறாள். எனவேதான் மழையை பொழிய செய்யும் அம்மனை மக்கள் மாரியம்மன் என்று அழைக்கிறார்கள். பெரும்பாலும் கிராம தேவதையாக விளங்கும் அம்மனை மாரியாத்தா, கருமாரி, முத்துமாரி, அகிலாண்ட நாயகி, சாம்பிராணி, வாசகி, கௌமாரி, காரண சௌந்தரி, மகமாயி, ஆயிரம் கண்ணுடையாள், கண்ணபுரதேவி, மகா காளி, மகா மாரியம்மன், திரிசூலி, அம்மா என பலவாறு அழைத்து பக்தர்கள் வணங்கி மகிழ்கின்றனர். தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு தாயாகவும் துன்பங்களை துடைத்தெறியும் எல்லையற்ற தெய்வமாகவும் விளங்கும் மாரியம்மன் மனிதர்களை கொல்லும் அம்மை, காலரா போன்ற கடும் நோய்களிலிருந்து பக்தர்களை காத்து ரட்சிக்கிறாள். எண்ணற்ற நோய்களை தீர்க்கும் வேப்ப மரத்தையே தனது தலை விருட்சமாக கொண்டு அதன் வேர்களில் இருந்து இலைகள் வரை நோய் தீர்க்கும் மருந்தாக மாற்றி அருள் புரிகிறாள் திருசூலி என அழைக்கப்படும் சக்தி தேவி. காவிரி கரை பகுதியில் தலைமை பண்பு கொண்டு ஆட்சி புரியும் சமயபுரத்தாளின் சகோதரிகளாக கருதப்படும் அம்மன் நார்த்தமலை, தென்னலூர், கொன்னையூர், புன்னைநல்லூர், வீரசிங்கம்பேட்டை மற்றும் வைத்தி கோவில் ஆகிய திருக்கோவில்களில் சக்திமிக்க பெண் தெய்வங்களாக வீற்றிருக்கிறாள். பக்தர்களை தன் பிள்ளைகள் போல காத்து வரும் இம்மாரியம்மன் கோவில் அருகே கிபி பத்தாம் நூற்றாண்டில் பிரசித்தி பெற்ற சிவனாலயம் ஒன்று இருந்ததாகவும் அது நாளடைவில் பொலிவிழந்து வழிபாடு இன்றி அழிந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இங்கு சிவன் கோவில் இருந்ததற்கு சாட்சியாய் கிபி பத்தாம் நூற்றாண்டை சார்ந்த சோழ அரசனான முதலாம் குலோத்துங்கள் காலத்தைச் சார்ந்த நான்கு கல்வெட்டுகளும் சிவன், பார்வதி, தட்சிணாமூர்த்தி, பைரவர், சண்டிகேஸ்வரர், ஆவுடையார் போன்ற தெய்வங்களும் ஆய்வில் கண்டறியப்பட்டது. சிதலமடைந்து சிதைந்து போன சிவாலயத்திற்கு பின்னர் சில ஆண்டு காலம் கழித்து அந்த பகுதியில் மீண்டும் சக்தி தேவதை உலக நன்மைக்காக சுயம்புவாக தோன்றினாள். ஒரு ஆடிவெள்ளி நன்னாளில் சிவாலயம் இருந்த வனப்பகுதியில் சுயம்பு கல்லாக அன்னை உதித்த நிலையில் தினமும் அந்த வனப்பகுதி வழியே விவசாயிகள் கொண்டு செல்லும் பசும்பால் தானாக சிதறி கல்லில் பட்டதைக் கண்டு வியப்படைந்தனர். தினமும் இதுபோல நடப்பது கண்ட விவசாயிகள் அந்த கல்லை ஆயுதங்களை கொண்டு அப்புறப்படுத்த முயற்சித்த போது அக்கல்லில் இருந்து ரத்தம் பீறிட்டு வெளியேறியது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த விவசாயிகள் ஊர் பெரியவர்களிடம் தெரிவித்தனர். பின்னர் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி வந்து சுயம்புவாக தோன்றி அம்மன் தன்னிருப்பை உணர்ந்துவிட்டாள் என அறிந்து அற்புத கல்லை ஒரு குடிசையில் வைத்து வழிபட ஆரம்பித்தனர். நாளடைவில் சுயம்புவாக தோன்றிய முத்துமாரியம்மன் அருளால் அப்பகுதி முழுவதும் விவசாயம் செழித்தும் மக்கள் மகிழ்ச்சியோடும் ஏது குறைவின்றி வாழ்ந்துள்ளனர். அம்மனின் அருளால் வற்றாத நீர் வளத்தோடு வாழ்ந்து வரும் தென்னலூர் கிராமத்து விவசாயிகள் தங்களின் முதல் விளைச்சலை அம்மனுக்கு காணிக்கை செலுத்துகின்றனர். உயர் கோபுரத்துடன் காணப்படும் கோயிலில் உள்ள தனி கூரையில் அம்மன் காட்சியளிக்கும் நிலையில் மரத்தின் கீழ் விநாயகர் ஆலயமும் மாரியம்மன் கோவிலில் இருந்து சுமார் இருநூற்றி ஐம்பது அடி தூரத்தில் ஸ்ரீ அய்யனார் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த அய்யனார் முத்துமாரியம்மனுக்கு காவல் தெய்வமாக உள்ள நிலையில் இவரிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிறைவேறியவுடன் திருவிழா காலங்களில் புரவி எனும் குதிரை எடுத்து வந்தும் ஆடு மாடு கோழிகளை பலியிட்டும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். இம்மாரியம்மன் கோவிலின் தல விருட்சமாக வேப்ப மரத்தில் மனக்குறை உள்ளோர் தங்கள் குறைகளை எழுதியும் மஞ்சள் கயிறு கட்டியும் பிரார்த்தனை செய்கின்ற நிலையில் குழந்தை வரம் வேண்டுவோர் தொட்டில் கட்டி பிரார்த்தனை செய்கின்றனர். இக்கோவிலின் மற்றொரு சிறப்பாக முன்புறம் ஸ்ரீ சிடல் மகாமுனி தலபீடம் சூலங்களோடு அமைந்துள்ளது. பரிவார தெய்வங்கள் என அழைக்கப்படும் மகாமுனியிடம் திருட்டு, ஏமாற்றுதல் போன்ற செயலில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடுக்க பக்தர்கள் வேண்டுதல் வைத்து நியாயம் கேட்டு வழிபடுகின்றனர். மகாமுனி மிக உக்கிரம் வாய்ந்த தெய்வமாக உள்ளதால் கெடுதல் செய்வோர் தண்டிக்கப்படுவது நிச்சயம் என்று பலனடைந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். அவ்வாறு தங்கள் குறைகளை மாமுனி தெய்வம் தீர்த்த பிறகு பக்தர்கள் ஆணியால் செய்யப்பட்ட செருப்பு, அரிவாள், வேல்கம்பு போன்ற ஆயுதங்கள் நன்றி கடனாக செலுத்துவதாக கூறப்படுகிறது. மேலும் இக்கோவிலில் நாகர் தெய்வங்கள் வீற்றிருக்கும் நிலையில் ஸ்ரீபிடாரி அம்மன் வழிபாடு விமரிசையாக நடைபெறுகிறது. பிடாரி அம்மனுக்கு ஆட்டின் இரத்தத்தை படையல் போட்ட சாதத்துடன் கலந்து மேலதாளங்கள் முழங்க வானத்தை நோக்கி பக்தர்கள் எறிகின்றனர். அப்படி எரியப்படும் சாதம் பிடாரி அம்மனால் எடுத்து கொள்ளப்பட்டு சோறு உள்ள கலயம் மட்டும் பூமியை வந்தடைவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூருக்கு அடுத்து மிகப்பெரிய ஜல்லிக்கட்டு போட்டிகள் இக்கோவிலின் தெற்கு புறம் உள்ள ஆறு சுற்றுச்சுவர் மண்டபத்தில் நடைபெறுகிறது. அப்போது முதலில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலைச் சேர்ந்த காளை முதலில் தொழுவத்தில் அனுப்பப்பட்டு பின்னர் காளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்துவிடப்பட்டு ஜல்லிக்கட்டு விழா சிறப்பாக நடக்கிறது. விவசாயம் செழிக்கவும் பக்தர்களை தீய சக்திகள் அணுகாமலும் தொழில் விருத்தி அடையவும் ஆசி வழங்கும் இம்மாரியம்மனை சுற்றுவட்டார பகுதி மக்கள் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதிலும் இருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் தரிசித்து நல்வாழ்வு பெறுகின்றனர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக விராலிமலை செய்தியாளர் பசுபதியுடன் கலைமாமணி நந்தகுமார்.